ஆராரோ ஆரிரரோ என் செல்லக்குட்டி பட்டுக்குட்டி, நீ கண்ணுறங்கு என் தங்க குட்டி. ஆராரோ ஆரிரரோ என் செல்லக்குட்டி பட்டுக்குட்டி, நீ கண்ணுறங்கு என் தங்க குட்டி. ஆடுது கண்ணு மூடி தூங்குங்க செல்லக்குட்டி, அம்மா செல்ல தூங்குங்கடி. சரிம்மா சரிம்மா சரிம்மா, அழுக்கூடாதுமா, நல்ல பிள்ளைலாம் அழுக்கூடாது சாமி. கேட்டி ஏன்டி இப்படி எல்லாம் பண்றவா? எத்தனை முறை சொல்லியிருக்கேன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு தெரியாதுன்னு. தம்பி பையன் தூங்குற நேரம் பார்த்து இப்படி சத்தம் போட்டுட்டே கிடந்தா அவன் எப்படி தூங்குவான்னு சொல்லு பாப்பா. பாரு, உன்னால பச்சை புள்ள அழுது அடிச்சுக்கிட்டு அழுது கிடக்கு.
ஏம்மா போதும் நிப்பாட்டுங்க. நீங்க அவ்வளவு சத்தமா பாட்டு பாடுனீங்க, அப்பெல்லாம் பயப்படாதீங்க. நான் அச்சுன்னு தும்முனதுக்கு அப்புறம் பயப்பட்டானா? இது என்ன அதிசயமா இருக்கு? அவன் பயந்துட்டானா? அதுக்கு நீங்க பாடின பாட்டு தான் காரணம். நான் அச்சுன்னு தும்முனால ஒண்ணும் அவன் பயப்படல.
என்னடி சொன்ன? நான் எவ்வளவு அழகா தாலாட்டு பாடிட்டு கிடக்கி, நானே பயப்படுத்துற மாதிரி பாட்டு பாடுனே. மாவளை இங்கிருந்து ஓடி போயிடு, ஒரு அரை அரைஞ்சு வச்சுக்க அவ்வளவு. இனிமேட்டு சும்மா அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டுமா குறுக்க நெருக்க நடந்துட்டு கிடந்தீங்கன்னா அவ்வளோதான், காலை உடைச்சு கையில கொடுத்துருவேன். போய் அங்கிட்டு பாலை வச்சு விளையாடு போ. இப்ப எதுக்கடி அடிச்ச மாதிரி அழுறவா?
என்னாச்சு என்னாச்சு? பாட்டி பாத்தீங்களா இந்த அநியாயத்தை? அம்மா என்னை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே கிடக்காங்க பாட்டி, அடிக்கிறதுக்கு வராங்க பாட்டி.
அடிப்பாவி மாவளே, நான் அடி அடிக்க வந்தேன், எப்படி அழுகாச்சி அழுகாச்சி.
சரி மக்கண்ணு சரி, அழுக்கூடாது சரியா? அம்மா ஏதோ கோவத்தை சொல்லிருப்பா. அம்மாவை அடிச்சிடலாம். நீ அழுக்கூடாதுன்னு போய் அங்கிட்டு விளையாடு போ. போடி ராசமத்தி. எம்மாடி ராணி, எதுக்குமா புள்ளைய போட்டு ஏசிட்டே கிடக்குவா?
ஏம்மா நான் அடிக்கவே இல்லை, அதுக்குள்ள அடிக்கிறதுக்கு வரான்னு சொல்லி உங்ககிட்ட அழுது புலம்பிட்டு போறா. எப்ப பார்த்தாலும் அவ சும்மாவே கையை காலை வச்சுட்டு இருக்கவே மாட்டேங்கிறா, இங்கிட்டு அங்கிட்டு ஓடிட்டே கிடக்கா.
புள்ளன்னா அப்படிதான் துரு துருன்னு ஓடிட்டு கிடக்கா, அதுக்கு நான் அதைய புடிச்சு போய் திட்டிட்டு கிடக்குவா?
ஏம்மா நானும் பார்த்துட்டே இருக்கேன், இவ சும்மாவே இருக்க மாட்டேங்கிறா. இந்த பிள்ளைய தூங்கவே விட மாட்டேங்கிறா. நானும் கஷ்டப்பட்டு பாட்டு பாடி என்னென்னமோ பண்ணி இவனை தூங்க வைக்கலான்னு பாக்கேன். இந்த பையனும் தூங்காம கொட்டை கொட்டை முழிச்சிட்டு கிடக்கா. இதுல இவ வேற வந்து வந்து குடைச்சல் கொடுத்துட்டு கிடக்கா. எப்படி இவன் தூங்குவான்னு சொல்லுங்க பாப்போம்.
கேட்டி, அதுக்கு என்னடி பண்ண முடியும்? அதுவும் ஒரு குழந்தை இல்ல, ரெண்டு குழந்தைய வச்சுக்கிட்டு இப்படிதான் இருக்கும். அதுக்குன்னு அவளை பிடிச்சி திட்டுவியாக்கா? மறுபடியும் இன்னொரு தரம் இப்படி எல்லாம் குழந்தைய பிடிச்சி திட்டுற வேலை வச்சு அதை சொல்லிவிட்டேன். அப்புறம் எனக்கு கோவம் வந்துச்சுன்னா அடிச்சு விடுவேன். ஆமாடுங்க. அதுவும் ஒரு குழந்தைங்க, விளையாட்டு புத்தி தனத்துல இருக்கு. அதுக்கு என்ன செய்ய முடியும் சொல்லு பாப்போம். குழந்தைங்களுக்கு பார்த்து பொறுமையா பக்குவமா எடுத்து சொல்லி புரிஞ்சுக்கிடுவாங்க. அதை விட்டுட்டு இந்த திட்டுற வேலை அடிக்கிற வேலை வச்சுக்கிட்டு வச்சுக்கா, அடுத்த முறை பார்த்துனா கையை உடச்சு விடுவோம் பாத்துக்க.
ஆமா, ராத்திரி பூரா தூங்காம இவனை வச்சுக்கிட்டு மடி மேலே போட்டு ஆடிக்கிட்டே கிடக்கிற கஷ்டம் எனக்கு தான் தெரியும். சரி பகலையாச்சும் கொஞ்ச நேரம் தூங்கினாலும் நாமளும் சத்த நேரம் படுக்கலான்னு பார்த்தா அதுக்கும் ஒரு நேரம் இல்லை. இவ வேற வந்து எழுப்பி எழுப்பி விட்டுடுறா. ரெண்டு குட்டியை வச்சுக்கிட்டு மேய்க்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிப்போகுது. பரவாயில்லையே, அக்காவை திட்டின திட்டில தம்பி தானா தூங்கிட்டான். குழந்தைக்கு பேரை வைக்கிற பங்க்ஷனை நம்ம வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியாச்சு, அவர் வசந்தியை கிட்ட சொல்லியிருப்பாரு. சின்ன பொண்ணுகிட்ட சொன்னாங்களான்னு தெரியலையே. சரி நம்மளே போன படி சொல்லிடுவோம்.
அடச்சை, எவ்வளோத்தையும் புரண்டு புரண்டு படுத்தாலும் தூக்கமே வந்து தொலைய மாட்டேங்குதே. எவ்வளோ நேரம் தான் இப்படியே சும்மா படுத்து கிடக்குறது? வீட்டில் போய் ஏதாவது ஒரு வேலை செய்யலாம்னு பார்த்தாலும் வேலையே செய்ய விட மாட்டேங்கிறாங்க. இப்படியே ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறது ரொம்ப வெறுப்படிக்குதே. சரி, எந்திரிச்சு வெளியே வச்சு போவோம். எவ்வளோ நேரத்தை இங்கேயே உட்காந்துருக்கிறது?
ஐயோ சின்ன பொண்ணு,
என்னங்க, என்ன ஆச்சு?
இப்ப நீ எதுக்கு கட்டில இருந்து கீழே இறங்குறவோ? காலை தூக்கி கட்டில் மேலே வைக்கி வைக்கன்னு சொல்றல.
ஏங்க, என்ன ஆச்சு?
இப்ப எதுக்கு இந்த கட்டில இருந்து கீழே இறங்குவோ? உன்னைய எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல.
எவ்வளவு நேரம் தான் ஒரே இடத்துல உட்காருறதா? போர் அடிக்குது. அதான் கொஞ்ச நேரம் வெளியே போய் காத்து வாங்கிட்டாலுமே நினைச்சேன். அதுக்குள்ள கரெக்டா நீங்க வந்துட்டீங்களே.
அதெல்லாம் நீ எங்கேயும் போக வேண்டாம். டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க? உன்னை நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்களே. எந்த வேலையும் நீ செய்யக்கூடாது, ஒரே இடத்துல தான் உட்காந்துருக்கணும் பாத்திக்க. இந்தா உன்னை கண்டினா ஆரஞ்சு ஜூஸ் போட்டு கொண்டு வந்திருக்கேன், குடி. நான் வேணுமாட்டி உனக்கு கால் பிடிச்சி விடுது, கால் வலிக்கெல்லாம் கொஞ்சம் எதமா இருக்கும்ல.
ஆனா ஒண்ணுங்க, இந்த ஆம்பளைங்களுக்கு திடீர்னு எங்க இருந்து வருதுன்னு தெரியல இந்த அக்கறை. சக்கரை பார்த்தா உடனே எறும்புக்கு அக்கறை வரும்ல, அந்த மாதிரி இந்த மாசமாக்கிற பொண்டாட்டிங்களை பார்த்த உடனே இந்த புருஷன்மாருங்களுக்கெல்லாம் அக்கறை வரும் போல இருக்கு.
ஏன் சின்ன பொண்ணு அப்படி சொல்லுற?
பின்ன நானும் இம்புட்டுனாலும் எவ்வளவு வேலை செஞ்சிருப்பேன். இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடி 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 வேலை செஞ்சு உட்கார கூட நேரம் இல்லாம இருந்திருக்கு. அப்ப எல்லாம் ஒரு வேலையும் செய்யாத உட்காந்து ரெஸ்ட் எடுன்னு ஒரு வார்த்தை நீங்க சொல்லிருப்பீங்களா சொல்லுங்க பாப்பா. ஆனா இப்ப நான் மாசமானு தெரிஞ்ச உடனே என்னைய கட்டுல இருந்து காலை கூட கீழே இறக்கி விட வைக்க விட மாட்டீங்க. உடனே என் காலெல்லாம் பிடிச்சு விடுறீங்க. இப்ப இருக்கிற அக்கறை ஏன் அப்ப இல்ல சொல்லுங்க?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை சின்ன பொண்ணு. எல்லா டைம்லயும் எங்களுக்கு உங்களுக்கு மேல அக்கறை இருக்கு. என்ன அப்போ உட்காந்து கவனிக்கத்தான் எங்களுக்கு நேரம் இருக்க மாட்டேங்குது. இப்போ அப்படி இல்லைல்ல. நீ ஒரு பாப்பா, உனக்குள்ள ஒரு பாப்பா இருக்குல்ல, அது ரெண்டு பாப்பாவையும் பத்திரமா பாத்துக்கிற பொறுப்பு இப்ப புருஷன்மாருங்களை கிடக்கு. அதனாலதான் நாங்க உங்களை பத்திரமா பாத்துக்கிறோம். அப்புறம் நாளை பின்ன என் பிள்ளை வெளியே வந்ததுக்கு அப்புறம் நான் வவுத்துக்குள்ள இருக்கும்போது எங்க அம்மாக்கு கை அமைக்க விட்டீங்களா, கால் அமைக்க விட்டீங்களா, எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாதுல்ல. அதனால இப்பவே நாங்க நல்லா கவனிச்சுக்கிறோம்.
என்னது, அப்ப உங்களுக்கு அக்கறை எங்க மேல இல்ல, உங்க குழந்தை மேல மட்டும்தான்?
என்ன சின்ன பொண்ணு அப்படி சொல்ற? எல்லாம் நம்ம குழந்தை தானே.
போதும் போதும், ரொம்ப குழஞ்சி பேசாதீங்க.
சின்ராசு.
என்னங்க மாமா வராரு போல, முதல்ல காலை விடுங்க. அப்புறம் அவர் பார்த்தா ஏதாவது தப்பா நினைக்க போறாரு.
அதெல்லாம் அப்பா உன்னை தப்பா நினைக்க மாட்டாரு. அவர்தே உன்னைய நல்லா கவனிச்சுக்க சொல்லியிருக்காரு. உன் காலை பிடிச்சா அவரும் உன்னைய தப்பா நினைக்க போறாரு.
இருந்தாலும் வீட்டுக்கு பெரியவங்க வரும்போது இப்படிதான் காலை பப்பர் பேன் நீட்டிட்டு கிடப்பாங்களாக்கோ, அது மரியாதை இல்லாம இருக்காது. முதல்ல விடுங்க.
வாங்கப்பா. ஜனமா மர்மவளே, இப்ப எப்படி இருக்கும் உடம்பு? பரவாயில்லையா முன்னத்துக்கு விட?
ஆ பரவாயில்ல அங்கிள், கொஞ்சம் அப்பப்ப தலை சுத்துற மாதிரி இருக்கு, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியா? சரிம்மா சரி. என் மருமக மாத்திரை முதல்ல ஒழுங்கா சாப்பிட்டே இல்லையான்னு பார்க்கலாம் தான் வந்தேன். சாப்பிட்டியாமா?
அதுல உங்க மகன் கரெக்டா எடுத்து கொடுத்துருவாரு. நீங்க அதை நினைச்சு கவலையப்படாதீங்க. நான் சாப்பிட மறந்தாலும் உங்க மகன் மறக்க மாட்டாரு, உடனே டக்கு டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாரு.
<laughs> சரி சரி சரி. ஏ சின்னராசி, சின்ன பொண்ணு பக்கத்துல இருந்துகிட்டு அவளுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு பார்த்து நீ தான் பத்திரமா பாத்துக்கணும் சரியா? இப்ப அவளை பாத்துக்க வேண்டிய முழு பொறுப்பும் உன்கிட்ட தான் இருக்கு. அவளை நல்லபடியா பாத்துக்கணும். சரிங்கப்பா. அம்மா கையில என்னது ஜூஸா?
ஆமாங்க அங்கிள், ஆரஞ்சு பை ஜூஸ் தியா.
சரிம்மா, சரி சரி. அதையே குடிக்காம அப்படியே வச்சிருக்கே, குடிக்க வேண்டியதானே?
இல்ல அங்கிள், வாந்தி வர மாதிரி இருக்கு, அதே கொஞ்ச நேரம் நிப்பாட்டி நிப்பாட்டி குடிச்சிட்டு கிடைக்க.
அதுக்கு என்ன பொறுமை குடிச்சா போச்சு. உன்னால முடிஞ்ச வரைக்கும் பொறுமையா சாப்பிடுமா. இந்த பாரு, வாந்தி எடுத்துன்னு சாப்பிடாம இருக்காத, சரியா? வாந்தி எடுத்தாலும் பரவாயில்ல, சாப்பிட்டுக்கிட்டே கடை. சரியா?
ஆ சரிங்க அங்கிள்.
இங்க பாருமா, உனக்கு ஏதாச்சும் வேணும்னா உடனே என்கிட்ட சொல்லு, நான் வாங்கிட்டு வந்து தாரேன். இல்லாட்டி உன் புடிச்சுங்கிட்ட சொல்லு. அதுக்குன்னு எதுவுமே சொல்லாம அமைதியா நீயே உள்ளுக்குள்ள வச்சுட்டு இருக்காதுன்னா, ஏதாவது சாப்பிடணும்னா சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன்.
இல்ல அங்கிள், எனக்கு எதுவும் சாப்பிடணும்னு தோணல. அதே உங்க மாமன் இருக்கார்ல, எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துறாரு. இதுக்கு மேல நான் என்ன வேணும்னு கேட்க போறேன்?
ஆமா சின்ராசு, டாக்டர் கிட்ட கேட்டுக்கிட்டு இல்ல என்னென்ன பழம் என்ன சாப்பிடணும் எப்படி சாப்பிடணும் ஏதாவது கேட்டுக்கிட்டு வந்தியா இல்லையா? அதுக்கு ஏற்ற மாதிரி பழம் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம் அந்த பிள்ளைக்கு. இது வேற வெயில் காலமா கிடக்குல்ல, வித விதமா பழத்தை வாங்கி கொடு.
சரிப்பா, வேலை முடிச்சுட்டு வரும்போது வாங்கிட்டு வரேன். டெய்லி வாங்கிட்டு வந்தா தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான பழம் இருக்கும். அன்னன்னைக்கு வாங்கிக்கலாமே விட்டுட்டேன்.
என்னடா நீ ஒரு வேலைக்கு 3 வேலையும் பழ ஜூஸ் குடிக்கணும், அப்பதான் உடம்புக்கு ஆரோக்கியமா இருக்கும் பாத்துக்க. முதல்ல போய் ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை இது 3 பழத்தை வாங்கிட்டு வா. மறுநாளைக்கு வேற ஒரு 3 பழத்தை வாங்கிட்டு வா, சரியா?
ம் சரிப்பா.
சரி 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 சொல்ற எப்படி இந்த ஆரஞ்சு பழம் போட்டு கொடுத்துச்சு, அடுத்து ஆப்பிள் பழம் ஜூஸ் போட்டு கொடுக்கணும்ல. முதல்ல போய் கடைக்கு போய் பழத்தை வாங்கிட்டு வா போ. கொஞ்சம் விட்டோம்னா அப்படியே சோம்பேறித்தனமா நீ உட்காந்துருவே, சொல்ற பேச்சு நீ கேட்க மாட்டேன். முதல்ல போய் ஆப்பிள் 1 கிலோ, ஆப்பிள் ஒரு 2 கிலோ வாங்கிக்கோ, மாதுளை பழம் ஒரு 3 கிலோ வாங்கிக்கோ.
ஐயோ அங்கிள், எதுக்கு அவ்வளோண்டே?
எம்மாடி ஜூஸ் எல்லாம் நல்லா குடிக்கணுமா, அப்பதான் உடம்புக்கு ஆரோக்கியம் வரும் பாத்துக்க. மாதுளை பழம் டெய்லியும் சாப்பிடணும், அப்பதான் உடம்புல ரத்தம் சேரும். இந்தாடா சின்ராசு, ஜூஸ் போடும்போது ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்க கூடாது பாத்துக்க. பூராத்தி பழத்தை போட்டு ஒரு கப் ஜூஸ் சுண்ட எடுத்து வந்து குடுக்கணும், சரியா? ஜூஸ்ல எக்காலத்து கூட தண்ணி ஊத்திடாத, முழு அப்படியே பழத்தையும் போட்டு ஜூஸ் போடணும்.
சரிங்கப்பா.
முதல்ல கடைக்கு போய் பழத்தை வாங்கிட்டு வாடா. சரி சரின்னு சொல்லிட்டு கிடக்கான்.
என்னங்க என்னங்க இவர் இப்படி சொல்லிட்டு போறாரு? 3 கிலோ மாதுளை பழத்தை பிழிஞ்சு போட்டு ஒரு கப்பு ஜூஸா குடிக்க சொல்றாரு.
அப்பத்தே பிறக்கிற குழந்தை நல்ல செகப்பா பிறக்கும், ரத்தம் ஊறணும்ல.
ஆமா, மாதுளை பழம் சாப்பிட்டா சகப்பா பறக்கும்னு எவன் சொன்னா? இந்த பாருங்க, உங்க முகர் கட்டையும் என் முகர் கட்டையும் எப்படி இருக்கோ அப்படியே பிறக்கும். சும்மா அங்கிட்டு இந்த பழம் சாப்பிடு அந்த பழம் சாப்பிடுன்னு சொல்லிக்கிட்டு.
சரி சின்ன பொண்ணு, அப்பா தான் சொல்றாருல, நான் போய் கடைக்கு போய் பழம் வாங்கிட்டு வரேன். நீ அதுக்குள்ள இந்த ஜூஸை குடிச்சு முடிச்சுட்டு படுத்துரு. இந்த மாதிரி பாத்ரூம் போனோம்னா பார்த்து பொறுமையா போ. நீ பாட்டுக்கு தேச்சக்கா புடிச்சுக்கா போவாத, சரியா? இல்லாட்டி ஆச்சிக்கிட்ட சொல்லு, அவங்க வந்து கூட்டிட்டு போவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த கட்டில் விட்டு எங்கேயும் இறங்கக்கூடாது, சரியா?
ம் சரி.
நான் போய் கடைக்கு போயிட்டு வரேன். வேற ஏதாச்சும் வேணுமா?
ம்.
சீக்கிரமா அந்த ஜூஸை குடி.
அடேங்க அப்பா, ஒரு பொண்ணு மாசமாயிட்டாலே வீட்டுல இருக்கிற எல்லாரும் மாங்க மாங்கன்னு ஊந்து கவனிக்கிறதாக. பாதாம சாப்பிடு, பிஸ்தாவை சாப்பிடு, முந்திரியை சாப்பிடு, இந்த பழத்தை சாப்பிடு, அந்த பழத்தை சாப்பிடு. அதே மற்ற டைம்ல சாப்பிட்டா தீனி பண்டாருன்னு சொல்ல வேண்டியது. மாசமா இருக்கும்போது சாப்பிடணும், இதை சாப்பிடணும், அதை சாப்பிடணும்னு சொல்ல வேண்டியது. என்ன உலகண்டா இது? நாம ஹெல்த்தியா இருக்கணும்னா ஏதாச்சும் எடுத்து சாப்பிடணும். ஆனா சாப்பிட்டோம்னா உடனே தீனி பண்டாருன்னு சொல்ல வேண்டியது. அது எப்படி மாசமானா மட்டும் உடனே சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்றாங்க. பவுர்ல இடம் இல்லைனாலும் பரவாயில்ல, உள்ள போட்டு தள்ளிக்கிட்டே இருன்றாங்க. என்னடா உலகம் இது? இந்த உலகத்தை புரிஞ்சுக்க முடியல. அப்போ இவங்க கவனிக்கிற கவனிப்பெல்லாம் பார்த்தா வருஷ கணக்குல நம்ம மாசமா தான் கிடக்கணும் போல இருக்கு. அப்போதே மற்றவங்களுக்கு நம்ம மேல அக்கறை வரும் போல. இல்லாட்டினா நம்மளை தூக்கி குப்பை தொட்டியில போடுற மாதிரி தள்ளுறாங்க. என்னடா இது?
சின்ன
வா ஆச்சி வா, அடுத்து நீ தானா? வா வா, ஒருத்தர் ஒருத்தரா லைனா வந்து நல்லா விசாரிக்கிறீங்க. வாங்க வாங்க.
ஏட்டியா என்ன பண்ணிட்டு கிடக்கவா? இப்ப எப்படி இருக்கு உடம்பு? வாந்தி கிஞ்சி வருதா?
வருது, என்ன பண்றது?
அப்படியா, சரி சரி, வந்தா போய் எடு.
இதை சொல்றதா இப்ப அங்கிருந்து வந்தியாக்கா?
பின்ன என்னடி பண்ண சொல்றவா? இந்த பாரு, வாந்தி வருது மயக்கம் வருதுன்னு நீ பாட்டுக்கு கடையில ஏதாச்சும் விற்கிறத வாங்கி கண்டதை வாயில போட்டுக்கு போறவா. அப்படிலாம் எதுவும் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி நேரத்துல சளி பிடிச்சிருந்தா கூட மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பூராவும் நாட்டு வைத்தியமும் வீட்டு வைத்தியமும் தான் ஃபாலோ பண்ணணும் பாத்துக்க. நீ பாட்டுக்கோ 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு ஏதாச்சும் மாத்திரை வாங்கி வாயில போட்டுக்க போறவா. இந்த மாதிரி நேரத்துல எதுவும் சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு சளி பிடிக்காம உடம்ப பாத்துக்க, அதுதான் பிரச்சனை. அப்புறமாட்டிக்கு சளி ஜுரம்லாம் பிடிக்காம பாத்துக்க, சரியா?
ஐயோ போதாச்சு, விட்டுடு. சொல்லி சொல்லி காதே வலிக்குது பத்திக்க. இவ்வளவு நாள் யாராச்சும் என்ன ஏதாவது கண்டுக்கிட்டீங்களா? இப்போ நான் மாசம் ஆகிக்கிறேன்னு சொன்ன உடனே உடனே வாங்க வாங்கன்னு வீடு கவனிக்கிறீங்க, இது அதுன்னு அட்வைஸ் கொடுக்குறீங்க, இதை சாப்பிட அதை சாப்பிடணும் வேற சொல்றீங்க. என்னால முடியலப்பா சாமி.
ஏட்டி அப்படி பண்றவா?
பின்ன என்ன ஆளாளுக்கு வந்து டார்ச்சர் பண்ணிட்டு கிடக்கீங்க. நான் பாட்டுக்கு என் போக்கில் கிடப்பேன். நீங்க என்னடா இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி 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 வெறுப்படிக்குது எனக்கு.
கேட்டியா, பெரியவங்க சொன்னா 1000 விஷயம் அதுல அடங்கிருக்கும். ஏழா முறை நீ பாட்டுக்கு ஏதாவது எடுத்து போட்டு செஞ்சு விடாத, சொல்றது மட்டும் கேளு. ஒரு வருஷமா புள்ள இல்லாம தவிச்சிட்டு கிடந்து இப்பதான் உனக்கு புள்ள பிறக்க போகுது. அந்த சந்தோஷத்துல கிடக்கணும். நீ என்னடா இதை செய்யற அதை செய்யறேன்னு ஏதாவது ஒன்று செஞ்சு விட்டீங்கன்னா அப்புறம் அடிச்சு விடுவோம் பாத்துக்க. அமைதியா ஒரு இடத்துல உட்காரு. ஒரு 3 மாசத்துக்காச்சு நீ எந்த வேலையும் செய்யாம இருக்கிறதே நல்லது. ஒரு 5 மாசம் 7 மாசம் ஆனதுக்கு அப்புறமா நல்லா குனிஞ்சு நிமிந்து என்ன வேலை வேணா செய்யி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா அடக்கி வாச்சி, சரியா? சொன்னதுக்கெல்லாம் தலையை ஆட்டிக்கிற வழியை பாரு. சும்மா நைய நையன்னு பேசிக்கிட்டு கிடக்குவா. இந்த பிள்ளைக்காண்டி தான் இம்புட்டுனால தவமா தவ கிடந்தோம். தருதலைங்களை போற வர தருதலைங்களை பேசின பேச்சுக்கெல்லாம் நம்ம தலை குனிஞ்சி இருந்தோம். அதெல்லாம் மறந்துவிடாதே. அதனால உஷாரா இருக்கிற வழியை பாரு.
சரியாச்சி, நான் என்ன வேலையா செய்யறேன்? சும்மா வீட்டுல உட்காந்து தானே கிடக்கேன்.
யாருட்டி யாரு போடல?
ராணி அக்கா தான் ஆச்சி. இரு என்னன்னு கேட்போம், ஸ்பீக்கர்ல போற இரு.
ஹலோ சின்ன பொண்ணு.
ராணி அக்கா எப்படிக்கா இருக்க? நானே உனக்கு போன் பண்ணலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள நீயே பண்ணிவிடிய.
ஆண்டி நான் போன போட்டாதியா இப்படி எல்லாம் புலம்புவேன்.
ஏக்கா நெசமா தான் சொல்லுதுங்க, நானே போன் பண்ணலாம் தான் நினைச்சேன். என்ன பண்றது, ஏகப்பட்ட பிஸி, அதனால தான் போன் பண்ண முடியல. ஆமா நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? உங்க பிள்ளை எப்படி இருக்கு?
நல்லா தண்டி இருக்கும். நான் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிப்புறேன். அப்புறம் இந்த தம்பி பையன் ஏச்சா அவன் பக்கத்துல போய் உட்காந்து போன் கூட பேச விட மாட்டேன். இன்னும் 2 நாள்ல தம்பி பையனுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் கிடக்கு. நீயும் உன் புருச்சே மாமனார் மாமியார்னு உன் குடும்பத்தோட வந்து சேருங்க. அதுல போகக்கூடாதுடியா.
இன்னும் 2 நாள்ல வச்சிருக்கீங்களோ? ஏக்கா சாரிக்கா, என்னால வர முடியாதே.
என்னடி இப்படி சொல்ற? கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி பழகி விட்டு இப்போ திடீர்னு வர முடியாதுன்னு மூஞ்சி அடிச்ச மாதிரி சொல்ற.
ஏக்கா என்ன பண்றது, அவ்வளவு தூரம் வீட்டுல விட மாட்டாங்களே. முன்ன மாதிரி நான் ஒத்த ஆளா இருந்தா பரவாயில்லையே, இப்ப நான் 2 பேராளா இருக்கேன், எப்படி அனுப்புவாங்க அவ்வளவு தூரம்?
அச்சோ கடவுளே, சின்ன பொண்ணு என்ன சொல்ற? எப்போ சொல்லவே இல்ல.
ஆமாக்கா, காலையில தான் கன்ஃபார்ம் ஆச்சு. இன்னும் 10 நாள் கழிச்சு வர சொல்லிருக்காங்க, ஹார்ட் பீட் வருதுக்கான்னு பாக்கலான்னு. இந்த மாதிரி நேரத்துல வீட்டுல எங்கேயும் டிராவல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதனால தான் என்னால வர முடியல. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமாட்டிக்கு நான் வேணா வரேனே.
சரிட்டி சரிட்டி, ஒன்றும் அவசரம் இல்லடி. எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கே. இப்போதாண்டி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு ஒரு நல்லது நடக்கலையேன்னு எல்லாரும் வருத்தப்பட்டுட்டு கிடந்தோம். நல்ல வேலை உனக்குன்னு ஒரு நல்லது நடந்து போச்சு. என் வளகாப்புக்கு வந்துட்டு அடுத்த வளகாப்பு உனக்கு தான் நடக்கணும்னு அன்னைக்கு சொன்ன பத்தியா? என் வாய் முகத்தை பளிச்சு போச்சு பாரு.
ஆமாக்கா ஆமா.
அடுத்த முறை என்னைய பார்க்கறதுக்கு ஊருக்கு வந்தேன்னு வச்சுக்க, நல்லா ஒரு 2 கிலோ போல ஸ்வீட் வாங்கிட்டு வந்து கொடு, சரியா?
அதுக்கு என்ன கொடுத்துட்டு போச்சு.
சரிடி, உடம்பு பார்த்துக்க, நான் அப்புறமாட்டி ஃபோன் பண்றேன். ஆ வச்சுட்டுமா? சரி வைக்கிறேன்.
என்ன ஆச்சாச்சி, ஏன் தலையில அடிச்சுக்கிட்டு வா?
ஏடியா, உனக்கு கொஞ்சம் அறிவு இருக்காடி? உன்னை யார் இப்ப நீ மாசமா இருக்கிற விஷயத்தை ராணி கிட்ட சொல்ல சொன்னது?
ஏன் ஆச்சி, அவங்க என் கூட பிறந்த அக்கா மாதிரி தான், அதனாலதான் சொன்னேன். அப்புறமாட்டிக்கு விசேஷத்துக்கு வரலன்னா கோச்சு பார்க்கல.
ஆமாட்டியா நொட்டை போலனா இப்ப என்ன ஆக போதே? ஒண்ணு அதுல கோச்சிக்க மாட்டாங்க, பறவை சொல்லிக்கினா போச்சு. இந்த பாரு, ஒருத்தி கண்ணு மாதிரி ஒருத்தி கண்ணு இருக்காதுடி. 3 மாசம் முழுசா முடிகிற வரைக்கும் யாருக்கிட்டையும் இந்த மாதிரி நேரத்துல சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவசரப்பட்டு அவகிட்ட போய் சொல்லிவிட்டேன். அவ வாயை வச்சுக்கிட்டு அமைதியா இருப்பாளா? அவங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பி எல்லாருக்கிட்டையும் சொல்லுவா. இந்தா உன் கூடவே இருக்காள வதந்தி, அவளுக்கு தெரிஞ்சா போதும் ஊரு பூரா வதந்திய பரப்பி விட்டுருவா. ஏன்டி இப்படி பண்றவா? ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டியா நீ? இந்த மாதிரி விஷயத்தை சொல்லலாமா வேணாவனே? நீ பாட்டுக்கு பட படன்னு சொல்லிவிட்ட.
நீ தானே உட்காந்து பாத்துட்டு கிடந்த, சொல்ல வேண்டித்தானே.
நீ இந்த விஷயத்தை சொல்லுவனே எனக்கு எப்படி தெரியும்? வர முடியாதுன்னு சொல்லிட்டு வெப்பால பார்த்தா நீ பாட்டுக்கு வர வரலன்னு பேசிக்கிட்டே கொள்வா. இது பாரு, இன்னும் இப்போ இதை முதல்ல கடைசி இன்னொரு தடவை யாருக்கிட்டையும் சொல்ற வேலை வச்சுக்காத. ஒருத்தி கண்ணு மாதிரி ஒருத்தி கண்ணு இருக்காது டி, சொல்றது கேட்க மாட்டேன் வருவா.
ராணி அக்கா ரொம்ப நல்லவிங்க, அவங்க எல்லாம் அவங்க கிட்ட சொல்றதுல என்ன ஆக போகுது? போ ஆச்சி.
ஆமாண்டியா, எது கிடந்தாலும் போ போன்னு சொல்லு. பெரியவங்க சொல்ற விஷயத்துக்கு சரின்னு சொல்லுன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். சும்மா கடை இதே சொல்லிட்டு கிடக்கா. இன்னொரு தடவை யார்கிட்டயாச்சும் சொன்னேன்னு வச்சுக்க அவ்வளோ அடிச்சு விடுவேன். உனக்கே புள்ள எல்லாம் இருந்து இப்பதான் தங்கி கிடக்கு, அது விட்டுவிட்டு எவடையாச்சும் சொல்லி கண்டிசி ஆகிட்டு போகுது. இரு இரு, முதல்ல விளக்க மாத்தி உப்பெல்லாம் கொண்டாந்து உனக்கு சுத்தி போடணும். இனிமேட்டு யாருக்கிட்டையும் இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு தெரியாத, ஞாபகம் வச்சுக்க. ஜூஸை குடிவிட்டு பாடு.
என்ன இந்த ஆச்சி இப்படி திட்டிட்டு போகுது? ஏன் சொன்னா என்ன? மாசமா இருக்கிற விஷயத்த சந்தோஷமான விஷயம், அது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்ல. எத்தனை பேரு குழந்தை இல்லைன்னு குறை சொல்லியிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியணுமா இல்லையா இந்த விஷயம்? அப்படி இருக்கும்போது சொல்லக்கூடாதா என்ன? சொன்ன கண்டிசி ஆயிடுமா? என்னடா இது அநியாயமா இருக்கு. இந்த ஆட்சி சொல்றது நெசமா பொய்யானு கூட தெரியலையே. 3 மாசத்துக்கு யாருக்கிட்டையும் சொல்லாம எப்படி வாயை முடிக்கிட்டு சும்மா இருக்கிறது? ஐயோ, என்னால இருக்க முடியாதுப்பா. என்னைய குழந்தை இல்லைன்னு எத்தனை பேரும் சொல்லியிருப்பாங்க, அவங்க கிட்ட எல்லாம் நான் சொல்லணுமா இல்லையா எனக்கு குழந்தை உண்டா இருக்குன்னு? அதுக்குள்ள இந்த ஆட்சி சொல்லக்கூடாதுன்னு சொல்லுது.